வணக்கம் மக்களே.
வணக்கம் மக்களே.
இன்னைக்கு ஒரு புது டாபிக்கோட நாங்க ரெண்டு பேருமே உங்களை சந்திக்க வந்திருக்கோம். அஹ் சில விஷயங்கள் எப்படின்னா, ஒரு விஷயம் நம்மளை என்டர்டைன்மெண்ட் பண்ணோம்னா அதை தொடர்ச்சியா அது எப்போ வரும் எப்போ வரும் அப்படின்னு அஹ் புதுசு புதுசான விஷயங்களோட மாறி வரக்குள்ள நம்மளும் அதை ஆசையா பாக்குறதுக்கு ஆவலா எதிர்பார்த்திருப்போம்.
ஐயோ என்ன நடக்குதோ, என்ன எப்படி நடக்குமோ அப்படின்ற ஒரு பதட்டத்தோடையும் பார்த்து பார்த்து பார்த்து.
ஆஹ் என்னடா அது சந் சம்பந்தமே இல்லாம ரெண்டு பேரும் லூசு மாதிரி பேசிட்டு இருக்குது அப்படின்னு நீங்க யோசிப்பீங்க. இப்போ நாங்க என்னத்தை பத்தி பேச வந்திருக்கோம் அப்படின்னு சில பேர் கெஸ் பண்ணிருப்பீங்க. என்ன விஷயம்னு பார்த்தா,
Bigg Boss season nine.
ஆமா, பிக் பாஸ் சீசன் நைன் எடுத்துக்கணும்னு சொன்னா இதுல யார் யாரெல்லாம் பார்ட்டிசிபேட் பண்ண போறாங்க அந்த கேள்வி எல்லாருக்குமே இருக்கும் இல்லையா? சோ அதை பற்றி சும்மா நாங்க பண்ணா கதைப்பா அப்படின்னு வந்திருக்கோம். நீங்க எதிர்பார்த்துட்டு இருக்கிற மாதிரி தான் எங்களுக்குமே ஒரு ஆவலா இருக்கு. யாருடா இந்த சீசன் நைன்ல பங்கு பெற்று போறாங்க, என்னென்ன விஷயங்கள்லாம் நடக்க போகுது, என்னென்ன புது விஷயங்கள்லாம் இருக்க போகுது அப்படின்னு எங்களுக்குமே ஆர்வ ஆவ ஆவலா இருக்கு அப்படின்னு சொல்லலாம்.
பிக் பாஸ சீசன் ஒன்ல இருந்து செவன் வரைக்கும் கமலஹாசன் சார் தான் தொகுத்து வழங்கினாரு. இப்ப எயிட்ட விஜய் சேதுபதி தொகுத்து வழங்கினாரு. இப்ப நைனை அதே போலதான் விஜய் சேதுபதி சார் தான் தொகுத்து வழங்கினாரு.
ஆ- ஆமா, அப்படின்னு சொல்ற மாதிரி விஜய் சேதுபதி சார் தான் தொகுத்து வழங்க போறாரு. அதே போல சீசன் எயிட்டுமே நல்ல சுவாரஸ்யமா போயிடுச்சு. ஆளும் புதுசு ஆட்டம் புதுசுன்ற மாதிரி புது புது கேம்ஸ்கள், புது புது ரூல்ஸ்கள். ஸோ இதெல்லாம் பார்க்கும்போதே டிஃப்ரெண்டா இருந்துச்சு சீசன் எயிட். அதையும் தாண்டி இப்போ சீசன் நைன் அதை விட புது பொலிவொண்டோட கொண்டு வருவாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்கு. என்னன்னு பார்த்தா விஜய் சேதுபதி சார் இப்ப மாறினதுல இருந்து கேம்ஸ் எல்லாமே உண்மையா டோட்டலா மாறுது அப்படின்னு சொல்லலாம். பிக் பாஸ்ல ஒன்று சிலது அதே மாதிரி இருந்தாலும் சிலதுகள் டோட்டலா மாறி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். சீசன் எயிட்ல எடுத்துக்கொண்டா முத்துக்குமரன் டைட்டில் வின்னர் அடிச்சிருந்தாரு.
ஆஹ் உண்மையிலேயே சொல்ல வர்றது என்னன்னு சொன்னா, நானும் ஒரு பிக் பாஸ் பைத்தியம் தாங்க.
ஆமா, அதே நிறைய பேர் அப்படின்னா அதை பார்க்க பார்க்க அதுல வர சண்டைகள் எல்லாமே பார்த்தா
ஐயோ இது இதுல ஒரு கேரக்டரை நான் மறந்துட வேணாமா அப்படின்ற ஒரு
வீட்டில் நடக்கிற இப்போ உண்மையான முகத்தை அங்க கொண்டு வர்றது. சோ நிறைய பேருக்கு இவங்களோட உண்மையான முகம் அங்க தெரியும்ன்றதால அதை பார்க்கும் போதே ஒரு இன்ட்ரெஸ்டிங் இன்ட்ரெஸ்ட் வந்துரும் அப்படின்னா சொல்லலாம்.
இதுல என்னன்னு சொன்னா, சிலருக்கு கமல் சார் தொகுத்து வழங்கினா ஐயோ இவர் தொகுத்து வழங்கினா நல்லா இருக்கும், ஐயோ இவர் தான் வரணும் கட்டாயம் அப்படின்னு சொல்றேன். சிலர் சொல்றேன் விஜய் சேதுபதி சார் வந்தா தான் நல்லா, இவர் தான் நல்லா ஃபன் என்டர்டெயின் எல்லாம் இருக்காரு அப்படின்னு சொல்றேன். எனக்கு கமல் சார் தொகுத்தாலும் சரி, விஜய் சேதுபதி சார் தொகுத்தாலும் சரி, சிலருக்கு இவங்க ரெண்டு பேரும் வந்தாலும் ஐயோ இவங்க ரெண்டு பேரும் வந்தாலும் சும்மையா இருக்கும் அப்படின்னு கூட இருக்கீங்க.
ஆமா ஆமா, இப்போ சில பேர் சொன்னாங்க சிம்பு சார் வந்தாலும் நல்லா இருக்கும் அப்படின்னு. சில டைம் அந்த கதை ஓடிச்சு சிம்பு சார் வந்து சிம்பு சார் தான் தொகுத்து வழங்க போறாரு அப்படின்னு. சோ இப்போ கன்ஃபார்ம் ஆகி இருக்கு நம்மளுடைய விஜய் சேதுபதி சார் தான் தொகுத்து வழங்க போறாரு அப்படின்னு. அதே போல இந்த சீசன் நைன்ல யார் யாரெல்லாம் பார்ட்டிசிபேட் பண்ண போறா அப்படின்னு டிலுவுக்கு, எனக்கு, ஏன் உங்களுக்கு கூட நிறைய கேள்வி இருக்கும். சில வதந்திகள் நம்ம இருக்கும் இல்லையா சோசியல் மீடியால, இவங்க வராங்க அவங்க வராங்க அப்படின்னு. ஸோ அதே போல உண்மையாவே ஒரு சிலர் இவங்க வாராங்கப்பா அப்படின்ற ஒரு லிஸ்ட கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. யார் யாருன்னு அப்படி பார்த்தோம்னு சொன்னா, நடிகை சித்து ஒருத்தர் இதுல கலந்து கொள்றாரு. நடிகர் சித்து ஒருத்தரா இந்த சீசன் நைன்ல கலந்து கொள்றாரு. அதே போல பாரதி கண்ணம்மா, ஃபரீனா ஆசாத் கலந்து கொள்றாங்க. அதே போல சீரியல் நடிகை ஜனனின்னு கலந்து கொள்றாங்க. ஜனனி என்று சும்மா சொல்லி என்ன நினைச்சிருப்பீங்க, ஐயோ அவங்க வந்துட்டாங்களே, அவங்க ஸ்ரீலங்கால இருந்து வந்தாங்களே அப்படின்னு.
அந்த ஜனனி இல்ல.
நம்ம இலங்கையில இருந்து போன ஜனனில இது சீரியல் நடிகை ஜனனி. அதே அதே போல இசையமைப்பாளர் ஸ்ரீகாந்த் தேவா, பட்டிமன்ற பேச்சாளர் மஞ்சுநாதன். சோ இவங்கள் எல்லாமே ஒருத்தங்களா கல இவங்கெல்லாம் கலந்து கொள்ள போறாங்க அப்படின்ற ஒரு செய்தி உலா வருது. இவங்க கன்ஃபார்மான ஒரு லிஸ்ட்ல இருக்காங்க அப்படின்ற ஒரு செய்தி உண்மையாவே இப்ப பரவிட்டு வருது. அதே போல ஒரு சிலரை குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. ஹார்ட் பீட் வெப் தொடர்ல நடிச்சு வந்த பாடினி, அதாவது அனிதா என்ற ஒரு ரோல்ல நடிச்சு வந்தவங்களும் இதெல்லாம் கலந்து கொள்ள போறாங்க என்ற ஒரு செய்தி பரவி இருக்கு. அதே போல கார்த்திக் குமாரின் சிறுவயது கதாபாத்திரத்துல நடிச்ச ரோஷனுமே இந்த பிக் பாஸ் சீசன் நைன்ல கலந்து கொள்றாரு அப்படின்ற ஒரு தகவல் வெளியாகி இருக்குதுங்க. சோ இவங்க எல்லாமே கன்ஃபார்ம் லிஸ்ட்ல இருக்கிறாங்க. சோ இன்னும் நிறைய பேர் கேள்வி எழுப்பிட்டு இருக்கு. அதாவது நம்மளுடைய இலங்கை மக்களுக்கு என்ன கேள்வி எழுப்பிட்டு இருக்குன்னு சொன்னா, சீசன் த்ரீல லொஸ்லியா போனாங்க, சீசன் சிக்ஸ்ல ஜனனி போனாங்க, அப்ப சீசன் நைன்ல யாரு போறா? ஆஹ் மூன்று மூணு அதாவது மூன்று சீசனுக்கு ஒருக்கா ஒருத்தர் போவாங்க, யாரு போறா அப்படின்னு யோசிச்சிருப்பீங்க. உண்மையாவே எங்களுக்கும் அதுக்கான ஒரு பதில் தெரியாது. இன்னுமே ஸ்ரீலங்கால இருந்து யாரும் போறாங்களா அப்படின்ற ஒரு விஷயம் கன்ஃபார்ம் ஆகவும் இல்லை, அது தொடர்பான தகவல் வெளிவரவும் இல்லை. நடிலோ ஆமா, என்ன பார்த்தோம்னு சொன்னா உண்மையாவே சோசியல் மீடியால அது தொடர்பான தகவல்கள்லாம் வரும்.
ம்.
இப்போ நிறைய சோசியல் மீடியால இப்படி போறாங்க அப்படின்னா வந்திருக்கும். நம்மளும் இப்ப போறாங்களா இல்லையா அப்படின்னு சம்டைம்ஸ் இப்போ லாஸ்ட் டைம்ல கூட தெரிய வரலாம். ஆனா உண்மையாவே தெரிய வந்திருக்கும் அவர் போறாங்கன்னு சொன்னா கன்ஃபார்ம் இல்ல, ஒரு அப்டேட் இல்ல அப்படின்னு சொல்லலாம்.
இப்போதைக்கு ஒரு ஒன்றும் அப்டேட் இல்லாம இருக்குங்க.
இங்க இருந்து போறாக்கள்
இப்ப கன்ஃபார்ம் பண்ணவங்க மட்டும்தான் அப்டேட் பண்ணிருக்கு.
பண்ணிருக்கு. இதெல்லாம் மோஸ்ட்லி சீரியல் நடிகை போறாங்க, ஆக்டர் போறார், ஸோ இவங்க எல்லாமே போறாங்க. வழமையா நடக்கிறதுதான். ஸோ முன்னாடி நடந்த இருந்த சீசனை விட சீசன் நைன் எப்படி அதுல இருந்து வேறுபட போகுது, என்னென்னலாம் நடக்க போகுது, என்னென்னலாம் சேஞ்சா இருக்க போகுது அப்படின்னு நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அக்டோபர் அஞ்சாம் தேதி ஸ்டார்ட் ஆகுது.
எஸ்.
ஸோ அதுக்கு பிறகுதான் ஆட்டமே ஆரம்பமாகுது அப்படின்னு சொல்லலாம். என்ன?
ஹா.
ஸோ அது வரைக்குமே நீங்களும் வெயிட் பண்ற மாதிரி நாங்களும் இருந்து வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. ஸோ இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள்ட்ட இருந்து விடைபெறும் நாங்கள் Bye, tata.
A J sisters.